வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ எனபிள் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம வந்து இது ஏன் நம்ம இப்போ மெம்பர்ஷிப்பில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கான எனபிள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி இது வரைக்கும் நம்மளுக்கு மானிட்டேஷன், அதாவது எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்மளுக்கு வரல. அதனால பார்த்திங்கன்னா அந்த மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் வேலிடிட்டி. இது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் எப்படின்றத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மெம்பர்ஷிப் ஜாயிண்ட் இது பார்த்திங்கன்னா dear lottery guessing seven point five சேனல்ன்றது உங்களுக்கு dear lottery guessing சேனலில் இருக்கும். Kerala lottery guessing சேனல் கிடையாது, dear lottery guessing channel. Kerala lottery J guessing சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டாம். dear lottery guessing சேனலில் நீங்கள் dear lottery guessing சேனல் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டன் இருக்கும் கண்டிப்பாக. அது ஜாயின் பட்டன் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கிஃப்ட்டு அப்படின்னு போட்டு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்கும். அது நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். அது கிஃப்ட்டு யாராச்சும் கொடுக்கணும்னு நினச்சா அந்த அமௌண்ட்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் அது முன்னாடிலேருந்தே எனபிள் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜாயின் பட்டனில் ரெண்டாவதாக கீழே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுன்னு போட்டு எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஏழு ஒம்பது ஒம்பது அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். இதுதான் வந்து நம்மளோட பிளான், ஓகேங்களா. இது வந்து ஒன் மந்த் வேலிடிட்டி, ஓகேங்களா. இந்த ஆல் போர்டு கேசிங் வந்து ஒன் மந்த் வேலிடிட்டி. இது எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு கேசிங் நம்ம கொடுக்குறோம். இது எது எந்தெந்த ஷோவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி, kl மூணு மணி அதுவும் சேர்த்து நம்ம வந்து கெஸிங் கொடுக்குறோம். மொத்தம் நாலு ஷோவுக்கும் சிங்கிள் நம்பர், அதாவது ஆல் போர்டில் கிடைக்கிற சிங்கிள் நம்பரை வந்து இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம இப்போது ஒரு மணிக்கு வந்து இப்போ ஒன்றாம் நம்பர் கிடைக்குதுன்னா இப்படி ஒன்றாம் நம்பர் கொடுத்துருவேன். அதே மாதிரி இப்போ ஆறு மணிக்கு ஒரு ரெண்டாம் நம்பரோ இல்லை மூணாம் நம்பரோ கிடைக்கிது அப்படின்னா அப்படி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று நாலாம் நம்பர் அப்படின்னு வச்சுக்கலாம். கேஎலுக்கு ஒரு நாலாம் நம்பர் அப்படின்னு இந்த மாதிரி சிங்கிளில் உங்களுக்கு வந்து சிங்கிள் போர்டில் வந்து ஹால் போர்டுக்கு வந்து கிடைக்கிற நம்பரை வந்து இந்த மாதிரி கொடுத்துருவேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோவாவோ இல்லை டெக்ஸாவோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி கொடுத்துருவேன் சிங்கிள் போர்டில். அப்படி நம்மளுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இப்போ ஒரு மணிக்கு வந்து நான் இப்போ எனக்கு இந்த ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏ போர்டில் கிடைக்கிது அப்படின்னா ஏ போர்டு அப்படின்னு ஒன்றா நம் ஒன் பிஎம்னு போட்டு ஒன்றாம் நம்பர் ஆல் போர்டுன்னு போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் அப்படின்னு நான் கொடுப்பேன். இது வந்து உங்களுக்கு ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஏ போர்டுன்னு கொடுத்துருவேன், ஓகேங்களா. அதே மாதிரி எல்லா ஷோவுக்கும் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கும் நம்மளுக்கு போர்டு வைஸாக நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பட்டது அப்படின்னா இந்த மாதிரியும் சில டைமில் நான் கொடுப்பேன். எல்லா நாளும் சொல்ல முடியாது. இந்த all board single number guessing மட்டும் டெய்லியும் கொடுத்துருவேன். அது இதில் தான் இந்த ஏபிசியில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு கிடைக்கிற நம்பரை வந்து எப்படியும் நம்ம ஒரு நாள் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோம். கிடைக்கிறப்போ கண்டிப்பாக நான் வந்து ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? அப்படி இல்லை எப்போ வேணாலும் நம்மளுக்கு இடையில இது வந்து நான் வந்து மொத்தமாக இந்த மாதிரி கொடுத்துருவேன். இடையிலையும் எனக்கு ஸ்ட்ராங்காக வேறு ஏதாவது கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? இது வந்து ஏபிசியில் ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரும் ஷே ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு நிறையா இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு எனக்கு ஒரு ரெண்டு ஷோவாச்சும் பாஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்து இந்த ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதாவது இன்றைக்கி தான் வந்து நான் கெ ரெண்டு நாளாக சேனலில் சொல்லிக்கிருந்தேன், கெஸ்ஸிங் எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கும் ஆறு மணிக்கும் நம்மளுக்கு ஒன்றாம் நம்பர் சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தேன். ரெண்டுமே வந்து பாஸ் ஆயிருந்தது. அடுத்து கேஎலுக்கும் எட்டு மணிக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆயிருந்தது. அது மாதிரி நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஷோ வந்து கரெக்டாக பாஸ் ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுக்கு பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஓகே நண்பா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வெற்றி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இது வந்து கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருந்தோம். நான் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்கணும்னு நினச்சி இவ்வளோ நாள் கொடுத்துட்ருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து நான் எந்த ஒரு முயற்சியை எடுத்துகிட்ருக்கேன். வேணுன்றவங்க கம் இது வந்து க வேணுன்றவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மளுக்கு வின்னிங் கிடைக்குன்றது நான் வந்து உறுதியாகவும் சொல்லலை. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற கண்டிப்பாக நம்பர்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அதில் வின்னிங் சில நாள் கிடைக்கும், சில நாள் ஃபெயில் ஆகும். இது வந்து ஒன் மந்த் வேலிடிட்டி இருக்குது உங்களுக்கு. வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. சரி, ஓகே நண்பா.
இன்னைக்கு பாருங்கள், பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lotteryக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ராலாம் ஆகுதுன்பா. சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்கன்பா. வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பாருங்கள், ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு ஆறு.
இதில் பார்த்திங்கன்னா ஜீரோவும் ஆறும் கிடச்சிருக்கு. போர்டு மாதிரி வந்திருக்குன்பா, நம்மளுக்கு போர்டு மாதிரி வந்திருக்கு. ஜீரோவும் ஆறும். நம்ம வந்து ஆல் போர்டில் வந்து ஜீரோ கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு வந்து மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொல்லி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜீரோ வந்து ஆல் போர்டில் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஆறு ஜீரோ மூணு அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதில் ஆறாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏபியாக இருக்கட்டும் சரி, ஏபி ஏசி இது ரெண்டும் பாஸ் ஆகிருக்கு, கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இந்த பாக்ஸு தான் ஆறு ஜீரோ ஒன்றுன்றது ஆறு ஜீரோ மூணுன்னு இங்கே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நம்ம ஆறு ஜீரோ சேர்த்து கொடுக்கல. நம்ம வந்து நாளைக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான ஒரு நாலு செட்டு மட்டும் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த மூணு ஷோவுக்கும் சேர்த்து நாலே நாலு செட்டு. இதில் ஏதாச்சும் ஒரு ஷோவில் வந்து டபுள்ஸில் இந்த மாதிரி நம்பர்ஸ்லேருந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆறாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கே வந்து இறங்கி டபுள்ஸில் வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு நண்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா ஆறு மூணு நாலு. இதில் பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு நண்பா, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஆறு மூணு நாலு. இதில் நாலாம் நம்பர் பார்த்திங்கன்னா பி போர்டில் கொடுத்துருக்கோம். பி போர்டில் கொடுத்துருக்க நாலாம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஆறு நாலு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஸ்ட்ராங்காகவும் பார்த்திங்கன்னா ஆறு நாலு கொடுத்துருக்கோம். இந்த ஆறு நாலு பார்த்திங்கன்னா ஏசி வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஏசி வந்து சூப்பராக ஏசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு இடத்துலையும் ஆறு நாலு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வெற்றி கிடத்திருக்கு கிடச்சிருக்கு. ஸ்ட்ராங்காக கொடுத்த செட்டில் ஒரு ரெண்டு செட்டு கொடுத்துருந்தோம். அதில் வந்து நம்மளுக்கு ஒரு செட்டு வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆறு மூணு நாலு. இதில் வந்து இந்த பாக்ஸை பாருங்கள், இது எட்டுக்கு பவர் மூணு. இதுதான் நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இந்த பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஏசி வந்து பாஸ் ஆகிருக்கு. பவரில் மிஸ் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு இந்த பாக்ஸ்லேயும் மிஸ் ஆகிருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸு, இங்கேயும் ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு எட்டாம் நம்பர் உள்ளே வந்திருந்தால் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு எட்டாம் நம்பர் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் எல்லாமே கேஎலுக்கும் சரி டிஎலுக்கும் சரி ரெண்டு ஷோக்குமே ரெண்டுலேயும் சேர்த்தே நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஆறு நாலு, இங்கேயும் ஆறு நாலு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் ட்ரிக்கில் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா ஆறு நாலு ஆறு நாலு ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா ஏசி தான் கனெக்ட் ஆகிருக்கு. ஏசி தான் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ஆல் போர்டில் நம்ம வந்து எட்டாம் நம்பர் எதிர்பார்த்தோம், அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆகி நாலாம் நம்பர் வந்திருக்கு. நம்ம ரெண்டில் ஒரு நம்பர் தான் வந்து வரும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கெஸ்ஸிங்கில் கிடைக்கிறது. அதில் நான் வந்து ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் நினச்சேன், அது பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் வந்திருக்கு. எட்டாம் நம்பர் தான் அதிகமாக கிடச்சிருந்தது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்தது. எட்டாம் நம்பர் வந்துடும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன், அது பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் வந்திருக்கு. ஓகே, நம்மளுக்கு ரெண்டில் ஒரு நம்பர் ஆல் போர்டில் வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஆல் போர்டில் ரெண்டில் ஒரு நம்பர் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஆல் போர்டில் நாலாம் நம்பர் ரொம்ப சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. பாக்ஸ்லேயும் சரி போர்டு வைஸாகவும் சரி ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க ஒரு ரெண்டு செட்லேயும் சரி ரொம்பவே சூப்பராக ஆறு மணிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு பாருங்கள், எட்டு ஆறு ஒன்று. இந்த எட்டு ஆறு ஒன்றுக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக. இதுலேயும் பார்த்திங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. எட்டு ஆறு ஒன்று ஆறு ஒன்று இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஆறு ஒன்று அப்படின்றது நம்மளுக்கு நேற்று ஆறு மூணுன்னு கொடுத்துருந்தா அப்புறம் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பட்டதுனால ஆறு ஆறு மூணு இங்கே கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் மாற்றி இதை கொடுத்துட்டேன், ஒன்றாம் நம்பர்னு மாற்றி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிசி வந்து வெற்றி கிடச்சிருக்கும்பா. பிசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆறு ஒன்று சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு ஆறு ஒன்று கொடுத்துருக்கோம். எட்டாம் நம்பர் இதில் ட்ரிக்கில் கிடைக்கலன்பா. எட்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடச்சிருந்தது அப்படின்னா இதுலையாச்சும் ஒரு ஃபுல் பாக்ஸ் நீங்கள் எடுத்துருக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா பிசி தான் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஆறு ஒன்று ஒரே ஒரு செட்டு தான் நம்ம ஒரே ஒரு பாக்ஸ் தான் சேர்த்து கொடுத்துருக்கோம். எட்டு ஆறு ஒன்று. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ரொம்ப சூப்பராக ஆல் போர்டில் பாஸ் ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மூணு ஷோவிலையும் சேர்த்து நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆனால் நான் மூணு ஷோவிலையும் மெம்பர்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலு ஷோவுமே ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. நாலு ஷோவுமே மெம்பர்ஷிப்பில் ஃபெயில் ஆயிடுச்சு. நாலு ஷோவிலையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் எதிர்பார்த்து மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தது, மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தது, எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பர் வராமல் மற்றது பக்கத்தில் இந்த நம்பர் தான் வந்திருக்கு. ஸ்ட்ராங்காக நான் எதிர்பார்த்த நம்பர் நிறையா கெஸ்ஸிங்கில் கிடச்ச நம்பர் வந்து மிஸ் ஆயிடுச்சு. பக்கத்தில் நம்மளுக்கு கிடைச்ச நம்பர் தான் வந்து பாஸ் ஆகிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பர் அப்படின்ற போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதுதான் நம்ம வந்து எதிர்பார்க்குறது. ரெண்டில் ஒரு நம்பர் தான் இன்னும் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறது. அதில் பார்த்திங்கன்னா ரெண்டில் ஒரு நம்பர் தான் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு நம்பரும் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்து தான் வந்து கெஸ்ஸிங் நிறையா இது எடுக்கிறேன். ரெண்டு நம்பரும் வந்துடும் அப்படின்ற மாதிரி மிஸ் ஆயிடுது. ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்பா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா சிங்கிள் நம்பரில் நிறையா பேர் ட்ரை பண்ணியிருப்பாங்க. நான் சொல்லியிருந்தேன் ப்ளே பண்ணும்போது கம்மியாக ப்ளே பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி, ஏன்னா பேட்டர்ன் மாற்ற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பேட்டர்ன் மாற்றினதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே மிஸ் ஆகிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பர் நம்மளுக்கு டோட்டலாக வந்து ஒரு மணிக்கு, ஆறு மணிக்கு, எட்டு மணிக்கு நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கு. மெம்பர்ஷிப்பில் மட்டும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சொதப்பிடுச்சு, ரெண்டு நாளாகவே சொதப்பிட்டுருக்கு. ஓகே, ஒரு நண்பர் வந்து க மிஸ்ஸின் நம்பர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கெஸிங் போட சொல்லியிருந்தார். சரி ஓகே ட்ரை பண்ணுற நண்பா, நம்மளுக்கு இதில் வின்னிங் கொடுத்துட்டு தான் இருந்தோம். நம்மளுக்கு ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் ஆரம்பித்ததுலேருந்து வின்னிங் கிடச்சிட்டே இருந்தது. ரெண்டு ஷோவாச்சும் நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருந்தது. இப்போ ரெண்டு நாள் மட்டும்தான் நம்மளுக்கு சொதப்பிட்டுருக்கு. ஒன்றும் இல்லை, நம்ம பிடிச்சிடலாம் கண்டிப்பாக. நம்மளுக்கு இப்போ பேட்டர்ன் மாறிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் மிஸ் ஆகிட்டுருக்குது. தொடர்ந்து நம்மளுக்கு அப்படியே வின்னிங் கிடைக்க ஆரம்பிச்சது அப்படின்னா தொடர்ந்து ரெண்டு மூணு நாளைக்கு வின்னிங் கிடைக்க ஆரம்பிக்கும். கம்மியாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் இல்லைனா ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆகிற மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? மெம்பர்ஷிப்பில் கண்டிப்பாக வின்னிங் கிடைக்கும், வெயிட் பண்ணுங்கள். நம்மளுக்கு இது இந்த கெஸிங்லேயே நம்ம வின்னிங் கொடுத்துட்டு தான் இருந்தோம். மிஷின் நம்பரில் இனி மறுபடியும் நான் வந்து கெஸிங் எடுத்து தான் உங்களுக்கு தர முடியும். ஏன்னா ரெண்டு நாள் கெஸிங் எடுத்து ஃபாலோ பண்ணி தான் தரணும். அதனால் அதில் கெஸிங் வேணும், மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கெஸிங் வேணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நான் கெஸிங் அதை நான் எடுத்து அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு கொடுக்கணும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே இன்றைக்கி மூணு ஷோவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. போர்டு வைஸாகவும் சரி, ரெண்டு செட்லேயும் சரி, ஆல் போர்டு மெயினாக எல்லா ஆல் போர்டும் பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெம்பர்ஷிப்பில் நம்பர்ஸை மட்டும் பார்க்குறவங்க வீடியோவும் பாருங்கள், இதுலேயும் பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் வந்து கொஞ்சம் நம்பிக்கை வரும் பார்க்குறவங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்லேயும் நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சரி பாருங்கள். அடுத்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு நாலு ஆறு அஞ்சு ஆறு மூணு ஒம்பது நாலு ஒம்பது அஞ்சு ஒம்பது ஜீரோ ஒம்பது மூணு ஒம்பது ஆறு நாலு மூணு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு நாலு ஆறுன்னு வரலாம், ஒம்பது நாலு நாலு ஒம்பதுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு ஜீரோ ஆறு நாலு மூணு ஆறு அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு மூணு ஒம்பது நாலு ஜீரோ ஒம்பது அஞ்சு மூணு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு மூணு ஒம்பது ஆறு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மூணு, ஜீரோ மூணுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு ஒன்று ஆறு ஒம்பது ஆறு நாலு ஆறு எட்டு ஒன்று நாலு ஒன்று எட்டு ஒம்பது எட்டு ஒம்பது நாலு எட்டு நாலு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு எட்டு ஆறுன்னு வரலாம், நாலு எட்டு எட்டு நாலுன்னு வரலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று நாலு, ஆறு ஒன்று எட்டு, ஆறு ஒம்பது நாலு, ஆறு ஒம்பது எட்டு, எட்டு ஒன்று நாலு, எட்டு ஒம்பது நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்திங்கன்னா எட்டு ஒன்று நாலு, ஆறு ஒம்பது எட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு, நாலு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ அவங்க கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. ஆல் போர்ட்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ரெண்டில் ஒரு நம்பரு கண்டிப்பாக வரணும். அப்படி தான் வந்து நம்மளுக்கு கெஸிங்கில் கிடச்சிட்ருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஒன்று எட்டு ஒன்று ஏழு ஒன்று மூணு ஒன்று அஞ்சு எட்டு மூணு எட்டு அஞ்சு ஆறு எட்டு ஆறு மூணு ஆறு ஏழு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்திங்கன்னா எட்டு மூணு மூணு எட்டுன்னு வரலாம், அஞ்சு ஏழு ஏழு அஞ்சுன்னு வரலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று எட்டு மூணு ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று ஏழு மூணு ஒன்று ஏழு அஞ்சு ஆறு எட்டு மூணு ஆறு ஏழு அஞ்சு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்று ஏழு மூணு ஆறு எட்டு மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஏழு மூணு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. மெயினாக நம்மளுக்கு ஆல் போர்டு கெஸிங் தான். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மூணு சோவ்லையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்திங்கன்னா ஆறு ஆறு மூணு மூணு எட்டு எட்டு நாலு நாலு அப்படின்னு நம்மளுக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு எந்த ஷோவில் டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க மாதிரி தோணுதோ அதில் ட்ரை பண்ணி வின்னிங் எடுத்துக்கணும்பா. டபுள்ஸில் வர்றதுக்கான மூணு ஷோவிலையும் சேர்த்து ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர். ஓகேங்களா? நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மெம்பர்ஷிப்பில் பார்த்திங்கன்னா இந்த ஆறு நாலு அப்படின்றத வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதை பார்த்து ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கூட வின்னிங் எடுத்துருக்கலாம். மற்றபடி எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல மெம்பர்ஷிப்பில். அது ஒன்று மட்டும்தான் நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருந்தது. ஜஸ்ட்டில் எல்லாமே மிஸ் ஆயிருந்தது. நம்ம எதிர்பார்த்த ஸ்ட்ராங்கான நம்பர் வரல நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் நாளைக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அப்படியே ப்ளே பண்ணுறதா இருந்தாலும் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நாள் நம்மளுக்கு எப்படி பாஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஷோவாச்சும் பாஸ் ஆனால் திரும்பவும் நம்மளுக்கு கண்டினியூவாக பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்பா. ஏன்னா திரும்பவும் பார்த்திங்கன்னா நான் கெஸிங் எடுத்திருக்கேன். மறுபடியும் சிங்கிளுக்கு சிங்கிள் போர்டு கெஸிங் வந்து மறுபடியும் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நாள், அதுக்கப்புறம் நம்மளுக்கு கண்டினியூவாக வின்னிங் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நம்மளுக்கு வந்து கண்டினியூ கண்டினியூவாக வெற்றி அந்த மாதிரி கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பேட்டர்ன் மாற்றாமல் இருந்தாங்கன்னா கண்டினியூவாக கிடச்சிட்டே இருக்கும். கொஞ்சம் பேட்டர்ன் மாற்றினாங்க அப்படின்னா திரும்ப ஒரு ரெண்டு நாள் நான் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வின்னிங் கிடைக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இப்படி தான் வந்து மிஸ் ஆகும். அதனால் கொஞ்சம் மிஸ் ஆகி தான் வருது. அது வேறு கேசிங்கில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே தெரியும். நம்ம மெம்பர்ஷிப்பில் இனிமேல் உங்களுக்கு கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே தெரியும். மெம்பர்ஷிப்பில் ஃபஸ்ட் நாள் ஜாயின் பண்ணவங்களுக்கு அப்போ தெரியும். ஃபஸ்ட் நாள் ஒரு ஒன்று எதுவுமே பாஸ் ஆகலை. ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா எதுவுமே பாஸ் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து ரெண்டு ஷோ மூணு ஷோ வந்து கண்டினியூவாக பாஸ் ஆகிட்டே இருந்தது. அந்த மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் இப்போது ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா சொதப்பிட்டு இருக்குது. நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். அப்படி நாளைக்கு பாஸ் ஆகலை அப்படின்னா மறுபடியும் நாளைக்கும் கெஸ்ஸிங் எடுப்பேன். அதை வச்சு நம்மளுக்கு அடுத்த நாள் வின்னிங் கொடுக்க பார்ப்போம். எப்படியும் ரெண்டு நாளைக்குள்ளே எப்படியும் நம்மளுக்கு பேட்டர்ன் எந்த பேட்டர்னில் ஆடுறாங்களோ அதை வச்சு நம்ம வந்து கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்குறேன்பா. வெயிட் பண்ணுங்கள். சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.